Hi friends, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இனிமேல் குழி தோண்டுறதுக்கு கூலி கொடுத்து ஆளெல்லாம் கூப்பிட வேணாங்க. எனக்கே ஒரு சூப்பரான ஒரு ஆள் கிடச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, ஒரு நாளைக்கு கூலின்னா என்ன ஆச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆளை கூலிக்கு கூப்பிட்டா. இப்போது கொக்கோ என்ன பண்ணுறான்னா, அவளே வந்து இப்படி கலரி போட்ட மண்ணெல்லாம் நோண்டி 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 குழி எடுத்து விடுவாள். நான் என்ன பண்ணுவேன்னா, மேலாக இருக்கிற கல்லெல்லாம் பொறுக்கி குட்டி குட்டி கல்லெல்லாம் எடுத்து பொறுக்கி எடுத்துருவேன். ஸோ 2 in 1 purpose. அவளுக்கும் டைம் பாஸ் ஆன மாதிரி இருந்துச்சு, எனக்கும் வேலை நடந்த மாதிரி இருந்தது. ஸோ பாருங்கள், என்னையும் விடவும் நீ எல்லாம் என்ன வேலை பார்க்குற, உன்னை விட நான் வேலை பார்க்குறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு தரமாக எனக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்ருக்குறா. பாருங்கள், என்னம்மா நோண்டு நோண்டுன்னு மண்ணை கிளறி அடியில் இருக்கிற மண் வரைக்கும் கிளறி எடுத்து, அதனால என்னென்னா எனக்கு குட்டி குட்டி கல்லெல்லாம் பொறுக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்குதுங்க. ரொம்ப சேட்டை, என்ன சொல்கிறது, சமாளிக்க முடியலை. அங்கே ஓடுறது, இங்கே ஓடுறது, குதிக்கிறது, குட்டி குட்டி தொட்டியெல்லாம் தள்ளி விடுறது. சில நேரத்தில் கோவத்தில் ரெண்டு அடி போட்டுடலாமான்னு கூட எனக்கு தோணும். பட் இருந்தாலும் குட்டியாக இருக்கேன்னு சொல்லிட்டு விட்டுடுறது. ஆனாலும் செம்ம ஷார்ப்பு. யாரும் ஒரு சைடு அந்த பக்கம் யாரும் வந்துடக்கூடாது, போயிடக்கூடாது. உடனே குலைக்க ஆரம்பிச்சிருவா, உடனே சத்தம் போட ஆரம்பிச்சிருவா. பட் கொடுக்குற சாப்பாடை சமத்தாக சாப்பிட்ருவாப்புல. பட் அதாவது என்னென்னா, உட்காருன்னா உட்கார்றது, உள்ளே வரக்கூடாதுன்னா வராது. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கான்ஷியஸான ஒரு டாகு. ஸோ மொத்தத்தில் எனக்கு நல்ல டைம் பாஸ் ஆகிட்டுருக்குது நாய் மேய்க்கிறதுல. அதாவது என்னென்னா, அந்த நாய் மேய்க்கிறது பூனை மேய்க்கிறதெல்லாம் உண்மையாகவே எனக்கு பிடிக்காத ஒரு வேலை. பட் வேறு வழி இல்லை, நிர்பந்தத்துக்காக இவங்களை போட்டு வளர்த்துட்ருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இருந்தாலும் she is cute. குக்கோ வந்து ரொம்பவே க்யூட்டானவ. ஸோ நம்மளோட எல்லோரும் உங்களுக்கே போர் அடிச்சிருக்கோம், எப்போ பாரு டிசம்பரையே போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்களேன் கொஞ்சம் நம்மளோட சாமந்தி கலெக்ஷன்ஸை தான் பார்க்கலாமே. பாருங்கள், நம்மளோட தோட்டத்தோட சாமந்தி கலெக்ஷன்ஸ் இவங்க தான். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அழகாக நட்டு வர நாட்களில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து நாட்டு சாமந்தி தாங்க, எதுவுமே ஹைப்ரிட் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஹைப்ரிட் வந்து ஒரே செடியில் கொத்தாக ஒரு தொட்டிக்குள்ளே பூத்து இருக்கும். பட் ஆனால் இது அப்படி கிடையாது. கீழே வந்து நிறைய செடிகள் வந்து ஸ்ப்ரவுட் ஆகி வந்துட்டுருக்குது. அதனால இது வந்து நம்மளோட நாட்டு சாமந்தி வெரைட்டியை சேர்ந்தது தான். ஹைப்ரிடோட இலைகள் வந்து பெருசு பெருசாக இருக்கும், நாட்டு சாமந்தியோட இலைகள் சின்னதாக இருக்கும். ஆல்மோஸ்ட்டு வாட்டர் ஆப்பிள் இது அறுவடைக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு வார நாட்களில் அறுவடை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் ஒரு காய் பறித்து சாப்பிட்டேன், ரொம்பவே நல்லா இனிப்பாக இருந்துச்சு. ஒரு காய் அரவுண்டு 50 கிராம் 60 கிராம் கிட்டே இருக்குது. நல்லா பெருசாகவும் இருக்குது. இப்போவும் பூக்களும் மொட்டுக்களும் வந்துட்டுருக்கு. இது என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்த கிஃப்டாக கொடுத்த மெலஸ்டோமியா நல்லா அழகாக பூத்துட்டு இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இது நம்மளோட பால்சா ஃப்ரூட்டு தரையில் நட்டிருக்கோம். இப்போ நிறைய பூக்கள் வந்துட்டுருக்குது, காய்களும் வந்துட்டுருக்குதுங்க. ஓகேவா? Have a nice day, take care and bye.